தமிழ் பேசக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இந்நேர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன விடயம் என்று பார்க்க போனீங்கன்னா, இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கின்றது இந்த கல்லடி பாலம். இந்த கல்லடி பாலத்தை பார்க்க போனால் அண்மை நாட்களில் இந்த கட்டுமான துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு நடந்த ஒரு பிரச்சனை வந்திருந்தது என்று கூட பல செய்திகள் வெளியாகியிருந்தது. அதை கடந்து இப்போ பார்க்க போனீங்கன்னா இந்த தற்கொலை விவகாரம் பற்றி பல்வேறுபட்ட கருத்துக்கள் அதே போல் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கு. அந்த வகையில் வந்து எங்களுடைய சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற உறவுகள் வந்து அந்த கல்லடி பாலத்தை வந்து ஒரு பாதுகாப்பான வலயமாக அமைத்து தரக்கோரி பல்வேறுபட்ட புகைப்படங்களையும் அதே போல் பல்வேறுபட்ட கருத்துக்களையும் தெரிவித்து வாரீங்க. அதுக்காக இந்த இடத்துல நான் உண்மையாகவே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கட்டாயமாக வந்து அந்த இடம் பாதுகாப்பு வலயமாக அமைய வேண்டும் என்று தான். அதே போல் இப்போ நம்ம கல்லடி பாலத்தை பற்றி நம்ம எல்லாருமே பேசி கொண்டிருக்கோம். ஆனால் வந்து இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. அது என்ன விடயம் என்று பார்க்க போனீங்கன்னு சொன்னால், இந்த 2026ஆம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் திகதி வந்ததிலிருந்து இன்று வரைக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிந்த அளவில் வந்து பதிவாகி இருக்கின்றது. இந்த 7 தற்கொலைகளில் வந்து பார்க்க போனீங்கன்னு சொன்னால் அனைத்துமே வந்து ஒரு மன அழுத்தம் காரணமாக வந்த தற்கொலைகளாகத்தான் இருக்கின்றது. உண்மையாகவே வந்து அதில் பார்க்க போனால் 2000ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது 2000ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த இளைஞர் யுவதிகள் தான் இதில் தற்கொலைகளில் ஈடுபட்டிருந்தாங்க. அதில் 2 பேர் மாத்திரம் வந்து தான் இந்த நஞ்சருந்தி தற்கொலை செய்த வயோதிபர்கள் என்று கூட சொல்லலாம். அந்த 2000ஆம் ஆண்டுகளுக்கு பிறந்த இளைஞர் யுவதிகள். இங்கே கவனிக்க வேண்டிய விடயம் என்னென்று பார்க்க போனீங்கன்னா, இந்த 2000ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த இந்த இளைஞர் யுவதிகளுக்கு தங்களுடைய பிரச்சனைகளை எவ்வாறு கையாளுவது என்பது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்குது. உண்மையாகவே இன்றைக்கு அநேகமான பிள்ளைகளுக்கு 2000ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த பிள்ளைகளுக்கு வீட்டில் வந்து அதிக செல்ல பிள்ளைகளாகவும் அவர்கள் கேட்கின்ற விதத்தில் அவர்களுக்கு ஒவ்வொரு விடயங்களை செய்து கொடுக்கின்ற பெற்றோர்களாகவும் தான் இப்பொழுது எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கேதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த இளைஞர் யுவதிகளுக்கு மாறி இருக்கின்றது. இன்றைக்கு ஒரு சிறிய பிரச்சனை வந்ததும் அதுக்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவு தற்கொலை. இது நிதானித்து எடுக்கும் முடிவல்ல, அவசர முடிவாக எடுக்கப்படுகின்ற முடிவு இன்றைக்கு தற்கொலைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதனை எவ்வாறு தடுக்கலாம் என்பதனை எங்களுடைய அன்பார்ந்த நண்பர்களை பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிற இந்த வீடியோவை தயவு செய்து இவர்களுக்கு என்ன நடவடிக்கையை மேற்கொள்ளலாம், என்ன செய்யலாம் என்று தயவு செய்து ஒரு முடிவு கூறுங்கள்.
அந்த முடிவை வைத்துக்கொண்டு எங்களுடைய இளைஞர் யுவதிகளை கட்டாயமாக பாதுகாப்பது எங்களுடைய கடமையும் பொறுப்புமாக இருக்கின்றது. எங்களுடைய உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கில் நான் இந்த வீடியோ பதிவினை முன்வைக்கின்றேன். இன்னொரு விடயத்தை கூறிக்கொள்கின்றேன். தயவு செய்து இந்த தவறாக வந்து சமூக வலைத்தளங்களில் எழுதாதீர்கள். இந்த கல்லடி பாலத்தை பற்றி, அதே போல் மட்டக்களப்பில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளை பற்றி தவறாக தயவு செய்து எழுதாதீங்க என்று நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து எங்களுடைய இளைஞர் யுவதிகளை எவ்வாறு பாதுகாக்க முடியும் என்கின்ற விடயத்தை தயவு செய்து கொமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதனை பார்வையிட்டு எங்களுடைய இளைஞர் யுவதிகளை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளை நாங்கள் தேடி கண்டறிந்து கொள்ளலாம் என்பதற்காக இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.